Hi friends, welcome to my channel G K with A K. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பொதுத்தமிழில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் பற்றி பார்க்கலாம். வீருடை செம்மொழி தமிழ்மொழி, உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமைகளை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். எத்திராசலு என்ற அரங்கசாமி என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் வாணிதாசன். சாதியும் மதமும் சமயமுந் தவிர்த்தேன் குப்பையும் தணந்தேன் என பாடியவர் வள்ளலார். உ வே சாவின் தமிழ்ப் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர் சூலியல் வின்சோன். எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவது சமத்துவம் என்றவர் அண்ணல் அம்பேத்கர். தமிழகத்தில் காந்தியடிகள் மேடைப் பேச்சினை மொழிபெயர்த்தவர் திரு. வி. க. வாணிதாசனுக்கு வழங்கப்பட்ட விருது செவாலியர். ராணி மங்கம்மாள் கட்டிய அன்னசத்திரம் உள்ள இடம் மதுரை. ஓர் அணுவினை சத கூறிட்ட கோணினும் உளன் என்று கூறியவர் யார்? கம்பர். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் இந்நூலுக்குரியவர் மூச்சை விட்டு சென்ற நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறு. இரட்டைக் கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்றவர் யார்? சுரதா. முனுசாமி மங்கலம் இணையருக்கு பிறந்த மங்கை தில்லையடி வள்ளியம்மை. ஆனந்த விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர் உ வே சாமிநாதன். கீழ்சாதி மேல் சாதி வேற்றுமை, தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோருக்கும் கல்வி தேவை என்று கூறியவர் பெரியார். சரஸ்வதி பண்டாரம் என அழைக்கப்படுவது புத்தகசாலை. நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தமிழக அரசின் முதல் அரசவைக் கவிஞர் யார்? கவிஞர் வே. ராமலிங்கனார். திங்கள் நாள்விழா மல்கு திருநெல்வேலியுறை செல்வர் தாமே என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? திருஞானசம்பந்தர். கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கையும் ஒருங்கே இவரின் படைப்பில் காணலாம். க. சச்சிதானந்தன். அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் நாமக்கல் கவிஞர். நான்காம் தமிழ்ச் சங்கத்தை தோற்றுவித்தவர் பாண்டித்துரையார். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார். பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும். நாமக்கல் கவிஞர். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். கண்ணதாசன். சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும். கவிமணி. பண்டைத் தமிழர் எருது விடும் திருவிழாவை எவ்விதம் அழைத்தனர்? ஏறு தழுவுதல்.
உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருத்தல் வேண்டும் என்ற மொழியியல் அறிஞர்? நோம் சாம்சுகி. வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவைப் பற்றிய பல பாடல்கள் இயற்றியவர் யார்? கடிகைமுத்துப் புலவர். தாயுமானவர் பற்றி தவறானது எது? தாயுமானவர் மாணிக்கவாசகருடைய மரபில் வந்த மௌனகுரு என்பாரின் அருளும் ஆசியும் பெற்று சிறந்து விளங்கினார். பிரவண கேசரி என அன்போடு அழைக்கப்பட்ட தேசியத் தலைவர்? முத்துராமலிங்கத் தேவர். பொருத்துக. டால்ஸ்டாய் ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். பெர்ட்ரண்ட் ரசல் சிந்தனையாளர் கல்வியாளர். கிருபளானி விசுவபாரதியில் பணிபுரிந்த பேராசிரியர். பிளேட்டோ கிரேக்க சிந்தனையாளர். தமிழ் ஒன்றே தமிழரைப் பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகுமானால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. இக்கடிதப் பகுதி யாருடையது? மு. வரதராசனார். உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர்? வள்ளலார். ஒரு நாடு வளமுடன் இருக்க வேண்டுமானால் அந்நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்த ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும் எனக் கூறியவர் யார்? பெரியார். சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை எனக் கூறியவர்? பசும்பொன் முத்துராமலிங்கர். தமிழ் இலக்கணம் படிக்கப் படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர்? கெல்லட். உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர். உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது என்று உணர். உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர். நெருக்கடி நேரும்போது உன் நலம், உயர்வு, மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டுக் கொடு. இக்கூற்று யாருடைய கடிதப் பகுதி? மு. வரதராசனார். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும் எனப் பாடியவர்? பாரதிதாசன். இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.